Annapoorna hotel உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் பேசிய வீடியோவை பாஜகவினர் வெளியிட்டதற்கு மன்னிப்பு கேட்டார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. கோவையில் நிதியமைச்சர் nirmala sitharaman கலந்து கொண்ட கலந்துரையாடல் கூட்டத்தில் பேசிய annapoorna hotel உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் ஜிஎஸ்டி தொடர்பாக விமர்சித்தார். பன்னுக்கு வரி இல்லை, ஆனால் அதற்குள் வைக்கும் கிரீமுக்கு வரி இருப்பதாகவும் ஜிஎஸ்டி வரியை ஒழுங்குபடுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார்.
ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிரும். கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்கிற. கடை நடத்த முடியல மேடம்.
அவரது பேச்சு சமூக வலைதளங்களில் வைரலாகி பாஜகவை எதிர்க்கட்சியினர் விமர்சித்தனர். இந்த நிலையில் நிர்மலா சீதாராமனை ஸ்ரீனிவாசன் நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்கும் வீடியோ வெளியானது. தனது கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக நிதியமைச்சரிடம் விளக்கம் கொடுத்தார். வலுக்கட்டாயமாக மன்னிப்பு கேட்க வைத்துள்ளதாக எதிர்க்கட்சியினர் சமூக வலைதளங்களில் விமர்சித்தனர். மற்றொரு பக்கம் தனிப்பட்ட முறையில் நடந்த இந்த சந்திப்பை வீடியோவாக வெளியிட்டது தவறு என்றும் யார் இதை செய்தது என்றும் எதிர்ப்பு குரலும் எழுந்தது. பாஜகவினரை நோக்கி எதிர்க்கட்சிகள் கேள்விகளை அடுக்கிய நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மன்னிப்பு கேட்டுள்ளார். இது தொடர்பான அவரது பதிவில் நிதியமைச்சருக்கும் ஹோட்டல் உரிமையாளருக்கும் இடையே தனிப்பட்ட முறையில் நடந்த பேச்சுவார்த்தையை பாஜகவினர் வெளியிட்டதற்கு தமிழக பாஜக சார்பாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். annapoorna hotel உரிமையாளர் ஸ்ரீனிவாசனை தொடர்பு கொண்டு தனியுரிமை மீறலுக்காக எனது வருத்தத்தை தெரிவித்தேன். தமிழக வணிக சமூகத்தின் தூணாக விளங்குபவர் annapoorna srinivasan மாநில மற்றும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்களிப்பை வழங்குகிறார். இந்த விவகாரத்தை உரிய மரியாதையுடன் முடித்து வைக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.
எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர் வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில். ஏன்னா எங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க ஜிஎஸ்டி, இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வச்சுருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க. மீதி எல்லாத்துக்கும் அப் டு இரு இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சுருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிரும். கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்கிற. கடை நடத்த முடியல மேடம்.
அதனால் ஒன்றா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிடுங்க, இல்லைன்னா இன்னொன்று இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்ணுறதுங்க. அவங்க எங்கள் தொகுதியில் இருக்காங்க. கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க, அதனால தான் அம்மா இங்கே அதுக்கு அஞ்சு பர்சன்ட்டும் காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்கங்கிறாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் ஸ்வீட்டு காரம் காஃபி அப்படி தான் போகும். அதனால் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம். இன்னொரு இல்லைங்க மேடம், இந்தியாவுக்கு பூரா சேர்த்து நீங்கள் ஏற்றி விட்டாலும் சந்தோஷம், ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியாக வைக்காதீங்க.
ஸ்டேட் வாரியா டாக்ஸ் போடுறது இல்லைங்க. ஆ ஆ சரி சரி சரி.
ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டரை திணறுது மேடம் பில் போடுறது. அதுவும் அந்த ஜிஎஸ்டி ஆஃபீஸருக்கு இன்புட் கிரெடிட் எடுக்கிறப்போ ஒரே கிச்சனில் தான் எல்லாம் பண்ணுறாங்க. இன்புட் எடுக்கிறப்போ அதே கேஸு, அதே ஸ்வீட் மாஸ்டரு, அதே கடலை மாவு, அதே மைதா மாவு, இன்புட் எப்படி மேடம் எடுக்க முடியும்? அதில் ஆஃபீஸர்ஸ் திணறிடுறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் நம்ம.